ரிஷப ராசியில முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். இந்த மூன்று பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த ரிஷப ராசியில இருக்கிறீங்க. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய சூரியன் ஆதிக்கம் பெற்ற அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க படாத ஒரு அவமானங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்து இந்த இடத்துலயாவது நம்மளுடைய வாழ்க்கை நல்ல ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை கொடுக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு, ஏன்னா நீங்களே சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திர அன்பர்கள், ஆனா உங்களுடைய வாழ்க்கையவே ஒரு இருண்ட வாழ்க்கையாக ஆறிடுச்சு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி போறாரு வருகின்ற மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினைந்தாம் தேதி. அதனால அந்த மே மாதத்திலிருந்தே உங்களுக்கு சில விதமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. உங்களுடைய ராசிக்கு, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரனும் இந்த சூரியனும் சேரும்போது இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா பணம் பிரச்சனைகள் இந்த ஆண்டு குறை, அதாவது பண பிரச்சனைகள் முழுவதுமாக குறைய தொடங்கிவிடும். எவ்வளவுக்கு எவ்வளவு பணமே இல்லை அப்படின்னு நினைச்சு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களோ அதனால அந்த பண பிரச்சனைகள் எல்லாமே குறைய தொடங்கிடும். அதே சமயத்துல உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் இந்த ஆண்டு முழுவதுமாக, முழுவதும்னு சொல்ல முடியாது, ஏன்னா சில பேருடைய தசாபுத்தி படி அந்த கடன் பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள்ல இருந்து ஓரளவுக்கு நீங்க ரிலீவ் ஆகி வர்றதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு. தனியார் துறையில வேலை பாக்குறீங்கன்னா வேலையை இழந்து தவிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்க போகுது. ஏன்னா கடந்த ரெண்டு வருடங்களாக நிறைய கம்பெனி ஏறி இறங்கியிருப்பீங்க கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், ரிஷப ராசியில இருக்கக்கூடியவர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு போன இடத்துல உடனே வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு வருடமாக இருக்கும். அதனால நீங்க வேலையில நிறைய மாற்றங்கள், நிறைய வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அரசாங்கத்துல வேலை பாக்குறீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தமாக சில மேலதிகாரிகளின் அதிகமாக தொந்தரவுகள் இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்க மேலதிகாரிகள் மூலமாகவே உங்களுக்கு அதிகமான ஒரு ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்கும். கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாரையாவது நம்பி நீங்க ஏதாவது சொல்லுவீங்க, கடைசி பாத்தீங்கன்னா அது மேலதிகாரிகிட்ட தப்பா போய் முடியறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருந்திருக்கும். அதனால சஸ்பெண்ட் கூட ஆயிருந்திருக்கும் இந்த அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு. இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு தண்டனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகி அதுல இருந்து எல்லாம் வெளியில வந்து நீங்களும் மீண்டும் அமர்ந்து உங்களுடைய சீட்ல உட்கார்ந்து வேலை செய்வதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் அமைய போது. ஒண்ணுமே கவலைப்படாதீங்க. நீங்க வழிபடக்கூடிய அந்த தெய்வம் உங்க கூடயே இருந்து உங்களை வழி நடத்தி செல்லும். கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் ரிஷப ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டுல மூலதனம் செய்யக்கூடியவர்கள், அதாவது முதலீடு போட போறேன், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போட போறேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தொழில் செய்யறாங்க, அவங்க கிட்ட நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நீங்க முற்றிலுமா அவாய்ட் பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு கடந்த காலத்துல நிறைய ஒரு பண இழப்புகள் இருந்திருக்கு. அது இன்னும் கொஞ்சம் தொடரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்னு விஷயத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஓனா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எதுனாலும் செஞ்சுக்கலாம். மற்றவர்களை நம்பி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க போ போட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல ஏமாற்றங்கள் தான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது பெருமளவுல தவிர்ப்ப தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஒரு பெரிய பெரிய ரெனோவேஷன் ஒர்க் எடுக்கிறீங்க, கான்ட்ராக்ட் பேசிஸ்ல எடுக்கிறீங்க, இல்ல பெயிண்டிங் ஒர்க்கு, இல்ல ஒரு ஹோம்மேடு ஒர்க்கு, அடுத்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ஓரியன்ட் ஒர்க், இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் சில சிரமங்களுடன் கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல உங்களுக்கு அந்த ராகு பகவான் வர்றதுனால அந்த தொழில் ரீதியாக கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யக்கூடிய அந்த தொழில்களுக்கு தான் இந்த வருடம் கொஞ்சம் டஃப்பா இருக்கும். அதனால ரொம்ப நீங்க பயப்படக்கூடிய ஒரு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த ஒரு சில சூழ்நிலைகளை நீங்க கடந்து வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு அஹ் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நேரம். அந்த வாய்ப்புகள்னால உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலத்துல எல்லாம் பெண்கள் நிறைய அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உங்களுடைய லைஃப்ல இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையவே ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஆயிருந்திருப்பீங்க. அதுலயும் கடந்த மே மாதத்துல இருந்து நீங்க பெண்கள் பட்ட பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா அவமானங்கள், அசிங்கங்கள், எதுவுமே செய்யாத தவறுக்கு தண்டனையை அனுபவித்தவர்கள்னா இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
நீங்க பட்ட கஷ்டத்துக்கு, நீங்க ப நீங்க விட்ட கண்ணீருக்கு ஒரு முழுமையான ஒரு பலன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த கார்த்திகை நட்சத்திர பெண்களுக்கு கிடைக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடும்பம் சம்பந்தமான நிறைய மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த காலகட்டம் குடும்பம் சம்பந்தமான நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள், வருமானங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலத்துல எல்லாம் வருமானம் வந்துச்சு மேடம், ஆனா அந்த வருமானம்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. டிசம்பர் மாதம் முப்பத்தொன்றாம் தேதி என்னுடைய பேங்க் பேலன்ஸ் பாத்தீங்கன்னா நில் பேலன்ஸா இருக்கு. எந்த விதமான ஒரு சேமிப்புமே இல்லை. அந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்தித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் மிக அருமையான வருடமாக இருக்க போகுது. உங்களுடைய சேமிப்புகள், உங்களுடைய வருமானங்கள் எல்லாமே சேமிப்புகளாக மாறுவதற்குண்டான ஒரு தருணம். அதை தாங்க அந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து செய்ய போறார். அதனால கவலையே படாதீங்க. உங்களுடைய வருமானம் எல்லாமே ஒரு சேமிப்பை நோக்கி நகலக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல புதிதாக வா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நீங்க கார்த்திகை நட்சத்திர அன்பர்களாக இருக்கிறீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடா பாருங்க. ஒரு பிளாட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது, செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது அந்த மாதிரியா பாருங்க. உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் வீடு என்னைக்குமே செட் ஆகாது. அதனால அந்த மாதிரியாக வீடு தான் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். எப்போதுமே உயர இருக்கிறவங்க தான் உயர்ந்த நிலைமைக்கு வருவாங்க. அதே மாதிரிதான் இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் என்னைக்குமே அடித்தளத்துல இருக்கணும்னு நினைக்காதீங்க. வீடு வாங்கும் போது ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல, செகண்ட் ஃப்ளோர்ல அந்த மாதிரியாக வீடு வாங்கும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு தருணங்களாக தான் இருக்க போகுது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் நிறைய மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேர் கடந்த வருடத்துல வியாதிகளால அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு ஒரு சின்ன அலர்ஜி மாதிரி வந்திருக்கும். அதனால ஒரு உடம்புக்கே ஒரு முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பீங்க. இதனால வருமானம் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி எல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் ஒரு புது பொலிவோடு எந்த அளவுக்கு இந்த ஆஹ் கார் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் தமிழ்நாட்டிலயோ இல்ல இந்தியாலயோ இருந்தீங்கன்னா நிறைய அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. அதே அன்பர்கள் வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா நிறைய நோய் தொந்தரவுகள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் ஏற்பட்டிருக்கும். இதுல இருந்தெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் எல்லாம் வல்ல ஒரு புகழையும் பெற்று எல்லா செல்வங்களையும் பெற்று நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட இருப்பதற்கு நாம் எல்லாம் வல்ல இறைவனை மனதார பிரார்த்தனை செய்து எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.